எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம என்ன படிக்க போறோம் தெரியுமா? இன்னைக்கு தால் தான் படிக்க போறோம். அரபி எழுத்துல ஒன்பதாவது எழுத்து படிக்க போறோம், தால். நம்ம தால் படிச்சோம் இல்லையா போன கிளாஸ்ல? தால் எப்படி போடணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதாவது தாலுக்கு வந்து புள்ளி இருக்காது, இந்த தாலுக்கு வந்து புள்ளி இருக்கும். அதாவது நம்ம ஏபிசி போடுறோம் இல்லையா, ஏபிசி இங்கிலீஷ்ல ஏபிசிடி படிச்சிருப்போம் இல்லையா, அதுல சியை வந்து அப்படியே திருப்பி போட்டா தால்னு சொல்லியிருப்போம் இல்லையா? அதுக்கு மேல நம்ம ஒரு புள்ளி வைக்கிறோம். தாலுக்கு மேல ஒரு புள்ளி வச்சா தால். இது எப்படி படிக்கணும்னா டியோட சவுண்டு கம்மியா இருக்கணும். தாலுக்கு டி சவுண்ட் அதிகமா இருக்கணும், புள்ளி வச்ச தாலுக்கு டி சவுண்டு கம்மியா இருக்கணும். இப்ப புரியுதா உங்களுக்கு? இதுக்கு வந்து எப்படி படிக்கணும்னா தால் அப்படின்னு சொல்லி டி சவுண்டு அதிகமா சொல்லணும். தாலுக்கு புள்ளி வச்ச தாலுக்கு டி சவுண்டு கம்மியா இருக்கணும். இது எப்படி படிக்கணும்? தால் தால் அப்படி சொல்லணும். தால் நாக்க மேல மடிச்ச மாதிரி சொல்லணும். தால் அப்படி சொல்லணும். இதுக்கு வேர்டு என்ன தெரியுமா? தஹப். A for apple, B for ball அப்படி படிச்சிருப்போம்ல, அந்த மாதிரி தாலுக்கு தஹப். தஹப் அப்படிங்கிற வார்த்தைக்கு தங்கம், கோல்டு அப்படின்னு சொல்லி அர்த்தம். தஹப் அப்படிங்கிற அரபி வார்த்தைக்கு கோல்டு, தங்கம். தங்கம் வாங்க போனேன், தங்கம் வந்து பார்த்தேன், தங்கம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தஹப் அப்படின்னா தங்கம் அப்படின்னு அர்த்தம். கோல்டு, கோல்டை குறிக்கக்கூடிய தால், தஹப், தங்கம். புரியுதா உங்களுக்கு? தஹப்னா என்ன? கோல்டு, தங்கம். நீங்க ரெகுலரா வீடியோஸ் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். ஆஹ் படிக்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கும் ஆர்வம் இருக்கிறவங்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரிவிக்கலாம் கமெண்ட் செக்ஷன்ல.